வேலும் மயிலும் துணை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க. சஸ்திரம் என்றால் எப்போதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை காப்பது. இந்த பாடலை பாராயணம் செய்வதால் தொழில் வளர்ச்சி அடையும், செல்வம் செழிக்கும், நோய் தீருதல், ஞானம் கிடைத்தல், தீமைகள் நெருங்க விடாமல் செய்தல் போன்ற பல நன்மைகளை தரும். வேல் வடிவில் இருக்கும் இந்த சஸ்திர பந்தத்தை கடையில் வைத்தும் வழிபடலாம். வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பா மாலை பூனே மதுர மால் வளர்தே சாலவ மா பாசம் போகே மதிதேசார் மா பூதம் வா பாதந்தா வேலவா. தூயவனே, வேதாந்த விலாசக் கடவுளே, பேரின்பமெனும் அனுபவத்திற்கு நாயகனே, மாலைகளை அணியும் செம்பொன்னெனத் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பரமான்மாவே வந்தருள்க. திருவடிச் செல்வத்தை தந்தருள்க. முருகனுக்கு உகந்த இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பு பாம்பன் சுவாமிகளையும் ஒருமுறை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கலாம். முதன் முதலில் பாராயணம் செய்யத் தொடங்குவது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரம், சஷ்டி ஆகிய முருகனுக்கு உகந்த தினங்களில் முருகப் பெருமானின் சந்நிதிகளில் தொடங்குவது நல்லது. தினம்தோறும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது 27 முறை உச்சரிக்க வேண்டும்.